சரோஜா, உன் பேர் கெட்டது இல்லாம சூர்யாவோட பேர் இதுல கெட்டு போச்சுலம்மா.
ஆகாயம் இல்லாமலே ஒரு நிலவு தரை மீது தள்ளாடுது.
ஏன்னா அவனுக்கு தான் என் பிள்ளைய கட்டி கொடுக்க போறேன்.
ஆதாரம் இல்லாமலே ஒரு கொடியும் ஆடாமல் தலை சாயுது.
சூரிய பிரகாஷுக்கும் என் மகளுக்கும் சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது. ஏன்னா அவனுக்கு தான் என் பிள்ளைய கட்டி கொடுக்க போறேன்.
தாளத்தில் சேராத தனி பாடல் ஒன்று
ஏன்னா அவனுக்கு தான் என் பிள்ளைய கட்டி கொடுக்க போறேன்.
சங்கீதம் காணாமல் தவிக்கின்றது.
சூரிய பிரகாஷுக்கும் என் மகளுக்கும் சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது.
இந்த ட்ரெஸ்ல நீ ரொம்ப அழகா இருக்க.
விடியாத இரவேது கிடையாது என்று ஊர்
ம், அப்படியா?
ம், என் கண்ணுக்கு தேவதையே முன்னாடி நிக்கிற மாதிரி இருக்கு.
சொன்ன வார்த்தைகள் பொய்யானது.
சூரிய பிரகாஷுக்கும் என் மகளுக்கும் சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகுது.
வசந்தமினி வருமோ, வாழ்வினிமை பெறுமோ?
பேசி எல்லாமே முடிவு பண்ணியாச்சு சூர்யா இங்கே இருக்கும்போதே. அதனாலதான் வேலையில போய் ஜாயின் பண்ண போறேன்னு அவனே போயிருக்கான்.
ஒரு பொழுது மயக்கம், ஒரு பொழுது கலக்கம், பதிலேதும் இல்லாத கேள்வி.
கல்யாணத்தோட தான் இனி இந்த ஊர் பக்கமே திரும்பி வருவாம்மா.
சூர்யா எனக்கு கிடையாதா? நான் எதை ஆசைப்பட்டாலும் எனக்கு இந்த வாழ்க்கையில கிடைக்கவே கிடைக்காதா? ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது? நான் என் சூர்யா கூட சேரவே முடியாதா? அப்படின்னா சூர்யா சத்யாவுக்கு தானா? இவ்வளோ விஷயம் நடந்திருக்கு, சூர்யா கூட என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம போயிருக்கா. அப்படின்னா அவனும் சேர்ந்துதான் என்னை ஏமாத்திட்டு இருக்கானா? எனக்கு எதுவுமே இந்த உலகத்துல பிடிக்கல. சூர்யா இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம். சூர்யா.
என்னது இது, மறுபடியும் மட்டக்குடம் மேல மடிஞ்சு கிடந்து அழுதுட்டு கிடக்குது. ஷோ, இந்த காதல் வந்தாலே இப்படிதான் கிறுக்கு பிடிச்சிருது. எப்போ நம்ம மட்டும் இந்த உலகத்துல எவனையும் காதலிச்சிடக்கூடாது. எப்ப பாரு அழுதுகிட்டு சினுங்கிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்குது அம்மா. சர்ஜக்கோ சர்ஜக்கோ,
ம்,
அம்மா இங்க என்ன பண்றீங்க?
ஒன்றும் இல்லை, சும்மா தான் படுத்திருக்கேன்.
சும்மா படுத்த மாதிரி இல்லையே, கண்ணை தொடச்சிட்டா நீங்க அழுதது எனக்கு தெரியாதா? ஆமா, இப்ப எதுக்கு அழுதுகிட்டு இருக்கிய? நான் உங்ககிட்ட என்ன சொன்னேக்கா?
நெட்ட மாதிரி நீ போய் வேலை பாரு, நான் கொஞ்ச நேரம் படுத்துட்டு வரேன். நெட்ட மாதிரி
ஏன்க்கா
எனக்கு மனசே சரியில்லை. நெட்ட மாதிரி
ஏன்க்கா?
சூர்யா என்ன திரும்பவும் ஏமாத்துறான். நெட்ட மாதிரி
ஏக்கா, அவர் எங்கக்கா திரும்ப திரும்ப ஏமாத்தினாரு உங்களை? இப்போதானக்கா வந்திருக்காரு.
அவன் வரல நெட்ட மாதிரி போயிட்டான்.
ஷோ, இதுக்கு தான் எவ்வளோ அல்வையா? நான் உங்ககிட்ட என்னக்கா சொன்னேன்? அவர் எங்க ஓடினாலும் தூக்கிட்டு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொன்னேனா இல்லையா?
உன்னால அதெல்லாம் முடியாது நெட்ட மாதிரி.
ஏக்கா, கண்டிப்பா என்னால் முடியும்க்கா. முதல்ல அந்த இடத்த விட்டு எழுந்துருங்க.
ஏன் நெட்ட மாதிரி நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டேனே.
ஐயே, இங்க என்ன படுக்கைக்கு பெட்டா போட்டு வச்சிருக்கு? பாம்பு பூச்சி எல்லாம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவிய? எழுந்துருங்கக்கா.
எதுக்கு நெட்ட மாதிரி சும்மா சும்மா என்னை கூப்பிட்டுட்டே இருக்கா?
சரோஜக்கா, சூர்யாவுக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்னு தானே கவலைப்பட்டுட்டு இருக்கியே? அவருக்கு போன் போட்டு ஒரு வார்த்தை பேசுங்க. சத்தியம்மா வந்து இந்த மாதிரி சொன்னாவே இது உண்மையான்னு கேளுங்க.
உண்மையே உண்மைன்னு தான் சொல்லுவான்.
இல்லைக்கா, அந்த உமா கூட பொய் சொல்லியிருக்கலாம்ல. அதனால நீங்கள் சூர்யாட்ட ஒரு வார்த்தை கேட்டுருங்க. ஆமான்னு சொன்னார்னா என்ன பண்ணலான்னு கேளுங்க.
அவனுக்கு விருப்பம் இருக்க போய் தானே என்கிட்ட சொல்லாம போயிருக்கான்.
ஐயய்யா, இவ்வளோதான் நீங்கள் அவர் மேலே வச்சிருக்க நம்பிக்கையா? அவர் உங்களை தாக்கா விரும்பிட்டு இருக்காரு நான் பார்த்த வரைக்கும்.
நெட்ட மாதிரி அவன் விரும்பினாலும் அவன் வீட்டில் விடணும்ல. என்னைய கல்யாணம் பண்றது அவன் வீட்டில் யாருக்கும் பிடிக்காது நெட்ட மாதிரி. அதனால தான் அவன் உண்மையை சொல்லாம போயிருக்கான்.
சரிக்கா, என் போன்ல இருந்து போட்டு ஒரு வார்த்தை கேட்டுங்களா என்ன ஏதுன்னு. அதுக்கு பிறகு என்ன முடிவு எடுக்கலான்னு யோசிப்போம்.
ம்
இங்கே வேண்டாக்கா, போய் கொஞ்சம் ஓரமாக உட்காந்து பேசுவோம் வாங்க.
ம் சரி நெட்ட மாதிரி. ஹலோ,
சரோ, எப்படி இருக்க சரோ? என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் தோட்டத்தில் தான் இருக்கேன் சூர்யா. நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சூர்யா.
சரோ, உன் குரலையும் அப்படி இருக்கு. என்னாச்சு சரோ, ஃபீல் பண்றியா? இல்ல உங்க வீட்ல எதுவும் திட்டினாங்களா? என்னாச்சு சரோ, எதுவா இருந்தாலும் சொல்லு.
சூர்யா, சத்யாவை உங்களுக்கு கல்யாணம் பேசியிருக்கா?
சரோ, என்ன சொல்ற?
உண்மை சொல்லுங்க சூர்யா, நீங்க என்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டீங்களா?
சரோ, எங்க வீட்ல தான் பேசிட்டு இருக்காங்க. எனக்கு அதுல விருப்பம் இல்லை சரோ.
அப்போ உனக்கு எல்லா விஷயமும் தெரியும். நீ தான் என்கிட்ட சொல்லாம ஊருக்கு ஓடி போயிருக்கா. நீ என்னைய ஏமாத்திட்ட சூர்யா.
சரோ, அப்படிலாம் இல்லை சரோ, எங்க வீட்ல தான் பேசியிருக்காங்க. எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. நான் உன்னை ஏமாத்தணும்னு நினைக்கவே இல்லை சரோ.
இல்ல, நீ என்னைய ஏமாத்திட்ட. இந்த விஷயத்துக்காக தான் நீ என்கிட்ட சொல்லாம போனியா சூர்யா?
இல்ல சரோ, நான் உன்கிட்ட சொல்லதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்ணேன். உன்னை பார்க்க முடியல, உன் ஃபோன் ரீச் ஆகல, அதனால தான் சொல்ல முடியல சரோ. நீ என்ன தப்பா புரிஞ்சிக்காத சரோ. என் மனசுல நீ மட்டும்தான் இருக்க.
சூர்யா, உன் மனசுல மட்டும் நான் இருந்து என்ன பிரயோஜனம் சூர்யா? உங்க வீட்டுல தான் உனக்கு பொண்ணு பார்த்துட்டாங்கல்ல, அதுவும் சத்யா உங்க அத்தை பொண்ணு. உனக்கு அவளுக்கு தான் கல்யாணம் நடக்குமா?
உங்க அண்ணன் விஷயத்துல இப்படித்தான் நடந்து சூர்யா. உங்க அண்ணனை நீ தான் நினைச்சிட்டு அந்த கல்யாணம் நின்றதான்னு எவ்வளோ எதிர்பார்த்தேன் சூர்யா. என் கண்ணு முன்னாடி என் சூர்யாக்கு கல்யாணம் நடந்துருச்சுன்னு நினைச்சு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அதெல்லாம் என் வாய்னால சொன்னாலும் உங்களுக்கு புரியாது சூர்யா.
சரோ அழாத சரோ.
நான் இப்ப சொன்னாலும் உனக்கு புரியாது சூர்யா. அது எவ்வளோ பெரிய வலின்னு அனுபவிக்கும் போது தான் தெரியும் சூர்யா. திரும்பவும் அதே நிலைமை தான் எனக்கு வருமா சூர்யா? நீ எவ்வளோ கல்யாணம் பண்ணிக்கிடுவியா?
சேச்சே, அப்படிலாம் நடக்காது சரோ. நீ அழாத சரோ. நீ அழுதா எனக்கு கஷ்டமா இருக்கு சரோ. அழுகையை நிறுத்திட்டு பேசுறியா?
நான் போறேன், நான் பேசல.
சரோ.
சரோஜக்கா என்னக்காச்சி? சரோஜக்கா சரோஜக்கா.
சரோ சரோ.
என்னது இது, இவர் லைன்ல தான் இருக்காரு, தந்துட்டு போயிட்டாவே. நம்மளே பேசுவோம். ஹலோ சூர்யா தம்பி, சரோஜக்கா போன இடம் தந்துட்டு போயிட்டாவ. நீங்க இப்போ போன வைங்க, பிறகு பேச சொல்லியே.
நெட்டமாரி, சரோக்கு கொஞ்சம் புரிய வைக்க கூடாதா? சரோ கொஞ்சம் கூப்பிடுங்க நெட்டமாரி. அவகிட்ட கொஞ்சம் போனை கொடுங்களேன்.
சூர்யா தம்பி, நீங்க பண்ண தப்பு தானே? நீங்க ஊருக்கு போகும்போது ஒரு வார்த்தையா சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. சரோஜாக்கு பாவம், நீங்க போனதுலேருந்தே அழுதுட்டு தான் இருக்காவ. இப்போ உங்களுக்கு கல்யாணம்னு வேற கேள்விப்பட்டாவ, ரொம்பவே அழுதுட்டு இருக்காவ. இப்போதைக்கு அவைகளை பார்த்தா சமாதானமா வர மாதிரி தெரியல. அதனால ராத்திரி பண்ணுங்க சூர்யா தம்பி, நான் போய் கொடுக்கேன்.
நெட்டமாரி, நான் இங்க வரும்போது எவ்வளவோ சொல்லிடலான்னு முயற்சி பண்ணேன். ஆனா சரோ பார்க்க முடியல. அவ போனோ ரீச்சில் இல்லை. உங்க நம்பர் வேற தெரியாது நெட்டமாரி. அது மட்டும் இல்லாம இந்த கல்யாண ஏற்பாடெல்லாம் எனக்கு சுத்தமா பிடிக்கல. எங்க வீட்டுல கேட்க மாட்டாங்க. நான் என்ன பண்ண முடியும் நெட்டமாரி?
நீங்க எப்படி சொல்றீங்க? அந்த உமா இருக்காவல்ல உங்க அத்தை, அவிய தான் இன்னைக்கு காலையிலே சரோஜா கிட்ட பேசணும்னு வந்தவ. அவிய தான் உங்களுக்கும் சத்யாவுக்கும் கல்யாணம்னு சொல்லி சரோஜா கிட்ட சொல்லி மூட்டி விட்டு போயிட்டாவ. அதுலேருந்தே சரோஜாக்கா ரொம்ப அழுதுகிட்டே இருக்காவ. ஏன்னா ஒரு தடவை உங்க அண்ணன் கல்யாணம் நடக்கும்போது நீங்க நினச்சிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டாவ. நான் கூடவே இருந்து பார்த்துருக்கேன் சூர்யா தம்பி. அதனால தான் அதே மாதிரி நடந்துருமோன்னு நினச்சிட்டு ரொம்ப வருத்தப்படியாவ. நீங்கள் தான் வீட்டில் எப்படியாவது சமாதானப்படுத்தணும் சூர்யா தம்பி.
நெட்டமாரி, சரோ கிட்ட கொஞ்சம் போனை கொடுக்க முடியுமா?
இல்லை இல்லை, அவிய ரொம்ப தூரம் ஓடி போயிட்டாவ. இப்போ போய் போனை கொடுத்தாலும் பேச மாட்டாவ. அவிய சமாதானமான பிறகு நான் வேணா போன் போட சொல்லி.
நெட்டமாரி, சரோ போன் என்ன ரிப்பேர் பார்க்கலையா? அவங்க வீட்டுல யார் போனையும் அவ யூஸ் பண்ண மாட்டாளா? வேற ஏதாவது நம்பர் இருந்தா கொடுங்க நெட்டமாரி.
ஐயோ சூர்யா தம்பி, அவிய அப்பா போனை எடுத்து ஒரு நாள் சரோஜாக்கா மாட்டிக்கிட்டாவ. சரோஜாக்கா போனையும் ரிப்பேர் பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டாவலாம். அவிய அம்மா தான் புது போன் நான் பிறகு வாங்கி தரேன்னு சொல்லியிருக்காளோ, எப்போ வாங்கி கொடுப்பான்னு தெரியல. சரோஜாக்கா அப்பாவுக்கு உங்கள்கிட்ட பேசுனதுல எதுவும் சந்தேகம் வந்திருக்குமோ தெரியல. அதனால நீங்கள் யார் நம்பருக்கும் போன் போடாதுங்க சூர்யா தம்பி. ஏன் எனக்குமே போடாதுங்க. சரோஜாக்கா உங்க கூட பேசணும்னு சொன்னால் நானே போட்டு கொடுக்கேன்.
நெட்டமாரி, சரோ எவ்வளவு கஷ்டப்படுறாளோ அதை விட அதிகமா நான் கஷ்டப்படுறேன் நெட்டமாரி. ஆனா என்னோட கஷ்டம் யாருக்குமே புரியல. ஏன் என்னைய பெத்தவங்களுக்கே புரியலைன்னா பாத்துக்கோங்க. என் சரோவாது என்னை புரிஞ்சுப்பான்னு நினைச்சேன். அவ கூட என்னை கஷ்டப்படுத்துறா நெட்டமாரி.
ஐயோ சூர்யா தம்பி அப்படிலாம் சொல்லாங்க. சரோஜக்கா உங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காவ. அதனால தான் இந்த மாதிரி நடக்குதுன்னு ரொம்ப கஷ்டப்படியாவ சூர்யா தம்பி. மற்றபடிக்கு அவங்களுக்கு உங்களை கஷ்டப்பட்டோன்னு எந்த நினப்பும் இல்லை. நீங்க சரோஜாக்காவை தப்பா நினைக்காங்க சூர்யா தம்பி.
சரிங்க நெட்டமாரி, நான் போனை வைக்கிறேன். சரோ சரியானதும் எனக்கு கால் பண்ண சொல்லுங்க.
ஆ சரி சூர்யா தம்பி, போன் பண்ண சொல்லி நான் போன வைக்கிறேன்.
சரோ ரொம்ப பாவம், என்னால தான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. ஏதாவது பண்ணி ஆகணும். சரோவை நான் சமாதானப்படுத்தியே ஆகணும். ஆனா நான் இங்கே இருக்கும்போது அவளை எப்படி நான் சமாதானப்படுத்த முடியும்? ஊருக்கு போனா டேடி திட்டுவாரு. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஊருக்கு போகலைன்னா சரோவை சமாதானப்படுத்தவே முடியாது. இப்போ நான் என்ன பண்றது?
என் பிள்ளை வாழ்க்கையை காப்பாத்துறதுக்காக எவ்வளவு வீட்லயே வந்து காலை மிதிக்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் என் தலை எழுத்து. அன்னபூர்ணி, அன்னபூர்ணி, வாங்க வாங்க வாங்க. என்ன வரக்கூடாது எல்லாம் வந்திருக்கீங்க? என்னது வரக்கூடாது வியலா? இல்ல எங்களை உங்களுக்கு பிடிக்காது. எங்க வீடு தேடி வந்திருக்கீங்களா அதான் கேட்டேன். எங்க அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்கும் போது நான் அப்படி பேசினது நினைச்சு வருத்தப்படுறீங்களோ? இல்ல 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 இல்ல. சரி அது இருக்கட்டும், இப்ப எதுக்கு வந்தீங்க? ஒரு நல்ல விஷயமா தான் வந்திருக்கேன். நல்ல விஷயமா? நீங்களா? அப்படி என்ன நல்ல விஷயம்? நீங்க அன்னைக்கு என் அண்ணன் வீட்டுல வந்து பேசிட்டு போனீங்கல்ல, அதுல இருந்து எனக்கு மனசே கேட்கல. நான் என் மைனிகிட்ட கூட கேட்டேன், பேசாம சரோஜாவே நம்ம சூர்யாக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோமான்னு. ஆனா என் மைனியும் அண்ணனும் ரொம்ப கோவமா இருக்காவக்கா. எங்க தோட்டத்துல வேலை செய்யறவியலோட பிள்ளை என் வீட்டுக்கு மருமவளா அப்படின்னு எங்க மைனி கேட்டுட்டாவ. என் அண்ணனோ இவிய வீட்டுல நான் பொண்ணு எடுக்கிறதுக்கு என் பிள்ளைக்கு கல்யாணமே முடிக்காம வச்சிருவேன்னு சொல்லிட்டான். எனக்கு தாக்கா மனசே கேட்கல. நானும் ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சிருக்கேன் பத்தியலா, உங்க பிள்ளையோட வாழ்க்கை எப்படி ஆகி போச்சேன்னு எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிட்டு. அதுக்கு தான் நான் இப்போ உங்க வீடு தேடி வந்திருக்கேன்க்கா. நாளைக்கு எல்லாரும் என் பிள்ளையும் பார்த்து ஒரு வார்த்தை கேட்பாவல்ல, அந்த பிள்ளை வாழ்க்கையை அழிச்சிட்டு நீ நல்லா இருக்கியே அப்படின்னு. அதான்க்கா எனக்கு மனசே கேட்கல. ஒரு பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டு என் பிள்ளைய நல்லா வாழ வைக்கிறதுல என்ன இருக்க போகுது? அதான் உங்க குடும்பத்துக்கு ஏதாவது ஒரு நல்லது செய்யணுமேன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஓ அப்படியா? நீங்களா நல்லது செய்றீங்க? அப்படி எங்க குடும்பத்துக்கு என்ன நல்லது செஞ்சிருவீங்க? அன்னபூர்ணி அக்கா வருத்தப்படாதுங்க, நான் சொல்றது கேளுங்க. சரோஜா நிச்சயத்துல தானே இப்படி ஒரு பிரச்சனை ஆயிட்டு. சூரிய மனசுலலாம் சரோஜா இல்ல ஃப்ரெண்டுன்னு தான் கட்டி பிடிச்சிக்கிட்டாவலாம். சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது ஓடி ஆடி ஒன்னா தெரிஞ்சவியல்ல, அந்த நினப்புல தான் அந்த பிள்ளைய அவன் கட்டி பிடிச்சி நின்னேன்னு சொல்லியான். அதே மாதிரி உங்க பிள்ளை மனசுல எதுவும் இல்லல்லக்கா? இல்ல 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 இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி எதுவும் இல்ல. நான் என் பிள்ளைய அது மாதிரி வளர்க்கவும் இல்ல. யாருதான் யார் பிள்ளைய அப்படி வளர்ப்பாவே? எல்லாரும் நல்ல பிள்ளையில தான் வளர்ப்பாவே. அதுவும் தான் தெரிஞ்சு தெரியாம ஏதாவது தப்பு பண்ணிடுது. அதுக்காக நம்ம அப்படியே விட்டுற முடியுமா? நின்னு போன கல்யாணத்தை எப்படியாவது பேசி எடுத்து முடிக்கிறதுக்கு பாருங்க. எப்படி முடிக்க?
அந்த மாப்பிள்ளையோட அம்மா இந்த பொண்ணு எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டாவே. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்க அண்ணன் மகன் தான். அங்க வந்து கேட்டா எல்லாம் தொத்தத்தி அடிக்கிற மாதிரி அடிச்சு விட்டியே. இன்னைக்கு வந்து எதுக்கு மேகாத்து வீசிட்டு நிக்கிறியே? அன்னபூர்ணி அக்கா, கோவமா பேசாதங்க, நான் உங்களுக்கு நல்லது சொல்ல தான் வந்திருக்கேன். அந்த அம்மாட்ட வேணா நம்ம எல்லாருமே சேர்ந்து போய் பேசுவோமே. நான் வாரேன். நான் வந்து பேசினா கண்டிப்பா ஒத்துக்கிடுவாவே. எப்படி ஒத்துக்கிடுவாவே? நடந்த விஷயத்தெல்லாம் கண்ணால பார்த்துட்டு வருத்தப்பட்டுட்டு போனவே. எப்படி நீங்க வந்து சொல்லிட்டு மட்டும் ஒத்துக்கிடுவான்னு சொல்றியே? அன்னபூர்ணி அக்கா, சூர்யா என் மகளை தான் கெட்ட போறான்னு சொல்லுவோம். அன்னைக்கு நடந்த தப்புக்கு நீங்க மன்னிப்பு கேளுங்க. நான் என் அண்ணன் மகன் மனசுல அந்த பிள்ளை இல்ல, என் மகளை தான் கட்டி கொடுக்க போறேன்னு சொல்லியேன். என் மக சத்யாவை என் அண்ணன் மகனுக்கு பேசி முடிச்சாச்சுங்கிற விஷயத்தையும் சொல்லியேன். அவிய இதெல்லாம் கேட்டா ஒத்துக்கிடுவாக்கா. நம்ம போய் அவிய வீட்டுல பேசிட்டு வருவோமா? எப்படி திடீர்னு வந்து கேட்டா நான் என்னத்த சொல்ல? நான் வேற சர்ஜப்பாட்ட கேட்கணும், அவிட்ட கேட்காம எதுவும் செய்ய முடியாது. சரிக்கா, அப்ப கேட்டுட்டு சொல்லுங்க, நம்ம எல்லாரும் போய் பேசிட்டு வருவோம். ம் சரி அம்மா, ரொம்ப சந்தோஷம். நீ இப்படி எல்லாம் மனசு மாதிரி வந்து பேசுவ நீ நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏக்கா, என் வீட்ல ஒரு பொம்பளை பிள்ளை இருக்குல்ல, அவ வாழ்க்கையும் நல்லபடியா அமையணும்ல. உங்க பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டு என் பிள்ளைய வாழ வச்ச மாதிரி ஆயிடக்கூடாதுல்ல. அதுக்குதான்க்கா நீங்க யோசிச்சு நல்ல முடிவா சொல்லுங்க. நம்ம அந்த மாப்பிள்ளை வீட்டுல போய் பேசிட்டு வந்துருவோம். ஆ சரி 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 சரி, நான் போயிட்டு வரேன்க்கா. ஆ போயிட்டு வா, போயிட்டு வா. இந்த உமா எப்படி திடீர்னு மனசு மாறினா? அது அண்ணன் வீட்டுல வச்சு அன்னைக்கு நாய் வெட்டின மாதிரில வெட்டினா எப்படியே பேசினா? ஏதோ வித்தியாசமா இருக்கே, ஒன்றும் தெரியலையே. சரி சரி, நல்லவளோ கெட்டவளோ, நம்மளுக்கு சொன்ன விஷயம் நல்ல விஷயம். சத்தியப்பட்ட கேட்டுட்டு போய் பேச சொன்னவன பேசிட்டு வந்துருவோம்.
ஐ, நம்ம ஆள் வரல. வரட்ட வரட்டும், அன்னைக்கு பேசிடுவோம்.
சரி, இவனா இந்த இடியர்வா எதுக்குங்க வந்து நிற்கான்? கண்டுக்காம போயிடணும்.
வரமாட்டேன்னு சொன்னவளே வந்து வந்து பொரிய சின்னவளே,
சரி, இவன்கிட்ட இப்போ நான் வரமாட்டேன்னு சொன்னேன், என் வீட்டுக்குள்ள போறேன். பாட்டை பாரு பாட்டை.
வரமாட்டேன்னு சொன்னவளே.
இந்த எருமாடு எல்லாம் எங்கள் வீட்டு தெருவுலேயே வந்து நிற்குது, என்னத்துக்குன்னே தெரியல.
ஏ நெட்டப்பையா,
என்னல இடியர்வா?
இல்ல மாமே வழியிலே நின்னுட்டு இருக்கேன், கண்டுக்காம போன எப்படி?
யாரில் மாமே? எங்க மாமா வீட்டுக்குள்ள இருக்காரு.
அவன்லாம் ஒரு மாமனா சுண்ணாம்பு தலை.
ஏலே, நீ எங்க மாமேட்ட அடி வாங்கிட்டு தாங்க வந்து நிற்கா, நல்லா தெரியுதுல. மரியாதை எங்க மாமா வெளியே வரதுக்குள்ள ஓடி போயிரு.
உங்க மாமனா என்னை அடிச்சுட்டு அவன் ஊர்ல இருந்துருவானா?
ஏன் இருக்க முடியாதோ?
அடிச்சு பார்க்க சொல்லுமா முதல்ல. நான் இந்த ஊருக்குள்ள
ஊருக்குள்ள
முக்கிய புள்ளி,
முக்கிய புள்ளியோ முக்காத புள்ளியோ போடா தள்ளி.
அடி கள்ளி.
சே, கையல்ல உனக்கு அடி வாங்காம இருக்க முடியல, உடம்பு குறு குருன்னு வருதோ?
உடம்புல மனசு குறுக்கு முறுக்குன்னு ஓடுது.
குறுக்கு முறுக்குன்னு ஓடினா குறுக்கு எலும்பு முறிஞ்சிட போதிலே. ஒழுங்கா வீட்டை பார்த்து போய் தோலை. எங்க அம்மா மாமா யாராவது வந்துட போறாவ.
அப்போ உனக்கு என் மேல அக்கறை இருக்கு.
ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. உன்னை மாதிரி புள்ள பூச்சியெல்லாம் அடிச்சு கொண்ட போவேன் மாமாவுக்கு வர வேண்டாமேன்னு பார்க்கேன். மரியாதையை அவர் கண்ணில் மாட்டாம ஓடி போயிரு.
ஏன் நெட்டுப்புல என் மனசுல இருக்கதான் உன்கிட்ட சொன்னேன்ல, அதுக்கு ஏதாவது பதில் சொன்னியா இது வரைக்கும்? மாமி தவிச்சிட்டு கிடக்கேண்டி.
தவிச்சிட்டு கிடக்கியோ அவிச்சிட்டு கிடக்கிறியோ, என் மாமன் பார்த்தாரு உன்னை பொறிச்சு விடுவாரு பார்த்துக்க.
ஏ புட்டு, நானும் உன் மாமனும் ஒத்தைக்கு ஒத்த சண்டை போட்டா யார் ஜெயிப்பான்னு நினைக்கா?
என் மாமா தான் ஜெயிப்பாரு.
அவெல்லாம் ஒரு மனுஷன் சுண்ணாம்பு தலையை அவனை போய் சொல்லிட்டு இருக்க பத்தியா?
இப்போ உனக்கு என்னல பிரச்சனை? நான் பாட்டுக்கு போய்கிட்டு இருந்தா என்னைய கூப்பிட்டு வச்சு நோண்டிட்டு இருக்கியே எதுக்கு? எங்க மாமா கூப்பிட்டுரும் பார்த்துக்க.
ஏப்ல நான் கேட்டதுக்கு நீ என்ன பதில் சொல்லல?
ஆமா, பெரிய எக்ஸாம் பேப்பர் இவர், இவருக்கு பதில் சொல்லணும். என்ன சொல்லணும்?
அதான் என் மனசுல நீ இருக்கான்னு சொல்லி நான் சொன்னேன்ல, அதுக்கு ஒரு பதில் சொல்லு புட்டு.
அதுக்கு நான் என்ன பதில் சொல்ல முடியும்? மனசுல இருந்தா தூக்கி வெளியேறி.
அப்படிலாம் வெளியே எறிய முடியாது, மனசுக்குள்ள வந்தாச்சுல்ல.
ம், என் மனசுக்குள்ளெல்லாம் யாரையும் விட மாட்டேன்.
யாரையும் விடாண்டா, என்னை மட்டும் விடா.
சே, நான் என்ன வாடகை வீடுன்னு போட போட்டு வச்சிருக்கேன்? ஒன்னே முடியாது பியாதி எடுப்பான்.
சரி புட்டு, அப்போ உன் மனசுல யாரும் இருக்காவளோ? முக்கியமா உன் மாமன் சுண்ணாம்பு தலை இருக்கானோ?
ஏலே, இப்படியே பேசிட்டு இருந்தான்னு வச்சுக்க, எங்க மாமா கூப்பிட்டுருவேன்.
ஏங்க கூடு பாப்பா, அபத்தெல்லாம் சொல்லிட்டு மட்டும் தான் இருக்கா.
மாமா.